ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் ஏசாயா அதிகாரம் பத்து இறைவசனம் மூன்று. தண்டனை நாளில் என்ன செய்வீர்கள்? தொலைநாட்டிலிருந்து அழிவாகிய சூறைக்காற்று வரும்போது என்ன ஆவீர்கள்? உதவி நாடி யாரை தேடி ஓடுவீர்கள்? உங்கள் செல்வங்களை எங்கே வைத்துவிட்டு செல்வீர்கள்? ஜெபம். எங்களை காக்கும் கேடயமாகிய இறைவா, இன்றைய இனிய நாளில் நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த இறை வசனமானது எங்கள் உள்ளத்தை தொடுவதாக. நேர்மையற்ற வாழ்வு அழிவிற்கே இட்டு செல்லும் என்பதை உணர்ந்து நேரிய உள்ளத்துடன் வாழ்ந்து என்றும் எங்கள் இக்கட்டில் உம்மை தேடி வர எங்களுக்கு ஞானத்தை தாரும். ஆமேன்.